வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் லட்சியங்கள் பற்றி இன்னைக்கு பேச போகிறேன். நிறைய பேர்கிட்டேருந்து எனக்கு வர்ற கேள்வி இமெயில் மூலம், வாட்ஸ்அப் மூலம், சில சமயம் லைவ் நம்ம பண்ணும்போது லைவ் ப்ரோக்ராம் அதில் கூட கேட்பாங்க. ஆல்ஃபா மூலம் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவாங்க. எத்தனையோ விஷயங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நான் முயற்சி பண்ணும்போது நடந்திருக்கு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட லட்சியம் மட்டும் எனக்கு நிறைவேறவே இல்லை அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் உண்டு. ஏன் இது மட்டும் எனக்கு நடக்கலை, why this is not happening அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அந்த ஒரு கேள்விக்கு பதில் தான் இந்த வீடியோ, சிறிய ஒரு விளக்கம். இப்போ லட்சியம் என்பது என்ன? நமது ஒரு ஆசை. ஒரு மனசில் நமக்கு ஒரு வீடு வாங்கணும், இல்லை இந்த மாதிரி ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு வாங்கணும், இல்லை ஒரு நகை வாங்கணும், இல்லை இந்த படிப்பில் இவ்வளோ மார்க் வாங்கணும், அல்லது ஒரு வாகனம், ஒரு காரோ இல்லை பைக்கோ வாங்கணும், இல்லை ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், இந்த மாதிரி எத்தனையோ விதமான ஆசைகள். இது நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய விஷயங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிறைய ஆசைகள் நமக்கு உண்டு. அந்த ஆசை ஒரு தீவிரமாகும் போது அதை லட்சியம்னு நம்ம சொல்கிறோம். எல்லா ஆசைகளும் லட்சியம் ஆகாது. சிலது நமக்கு ஒரு ஆசை, இந்த இடத்துக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன், என்றைக்கு முடியுமோன்னு தெரியலங்கும் போது அது லட்சியம் இல்லை, அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஆசை, அவ்வளோதான். பட் இந்த இடத்துக்கு நான் கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லும்போது தான் அது லட்சியமாக மாறுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சில லட்சியங்கள் நிறைவேறுது, சிலது ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இப்போ ஒரு வீடு வாங்குறத ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துப்போம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வீடு வாங்கலான்னு யோசித்தேன், உடனே டக்குன்னு ஒரு வீடு அமைஞ்சுது, எனக்கு லோனும் இம்மிடியட்டாக கிடச்சிது, நான் ஒன்றுமே சிரமப்படலை, பெரிய முயற்சி எடுக்கலை, டக்குன்னு முடிஞ்சிருச்சு, வீடும் வாங்கிட்டோம், கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், கொடுத்தனம் வந்துட்டோம் அப்படிம்பாங்க. அதே சமயம் இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நாளாக ஒரு வருஷம் 2 வருஷமாக தேடிக்கிட்டு இருப்பார். பண வசதியெல்லாம் இருக்கும், லோன் எடுக்க முடியும் எல்லாம், அல்லது அவங்கக்கிட்டே கூட பணம் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் சரியாக இருந்தாலும் அந்த வீடு அமையாமையே இருக்கும். அப்போ அவங்க கேட்பாங்க, எவ்வளோ விஷயம் எனக்கு நடக்குது, இது ஏன் நடக்க மாட்டேங்குது? அதுதான் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம்னு ஒன்று இருக்குது, பிராப்தம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஆங்கிலத்தில் டெஸ்டினின்னு சொல்லுவாங்க, நம்ம அது விதின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம வரும்போது பிறக்கும் போதே நமக்குன்னு சில விஷயங்களை நம்ம கொண்டு வரோம், ஒரு பிளானும் நம்ம கொண்டு வரோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பிராப்தத்தில் என்னென்ன இருக்கோ அது நம்ம கேட்காமலேயே நமக்கு நிறைவேறும். எத்தனையோ நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்க தானே செய்யுது. அப்போ நம்ம இது ஏன் எனக்கு நடந்ததுன்னு நம்ம ஏன் கேட்கறது இல்லைன்னா நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிறோம். ஆனால் சில விஷயம் நம்ம விரும்புகிறோம், ஆனால் நடக்கலைங்கும் போது தான் இந்த கேள்வி, why is it not happening, ஏன் இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ஒரு 4 லட்சியம் இருக்குன்னு வச்சுங்க. எல்லா லட்சியமும் ஒரே மாதிரி வேகத்தில் நடக்குமானா நடக்காது. சில சமயம் எதிர்பாராமல் நல்ல விஷயங்கள் கூட நடக்குது. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம பிராப்தத்தில் ஏற்கனவே இருக்கும், அதுக்கு ஒரு 100% எனர்ஜி இருக்கும் அந்த விஷயத்துக்கு. லட்சியம்னு கூட நான் சொல்லலை, அந்த ஒரு விஷயத்துக்கு. நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு வீடு வாங்குறதோ, கார் வாங்குறதோ, படிக்கிறதோ, வெளிநாடு போகிறதோ, ஒரு பொருள் வாங்குறதோ, நகை வாங்குறதோ, எதுனாலும் வச்சுக்கலாம். நம்ம திருமணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது, இப்படி எதுவுமே அது வந்து ஒரு லட்சியமாக நினச்சி ஒரு முயற்சி பண்ணுறதோ தியானம் பண்ணுறதோ எதுவுமே பண்ணுறதுக்குள்ளே தானாகவே நிறைவேறும். எப்போன்னா பிராப்தத்தில் அதுக்கு 100% எனர்ஜி இருக்கும்போது. இப்போ அதுவே சில விஷயங்கள் என்ன ஆகும்னா ஒரு 75% தான் எனர்ஜி இருக்குது, அதாவது கண்டிப்பாக நடக்கும் இந்த வாழ்க்கையில், ஆனால் கொஞ்சம் முயற்சியும் தேவை. அப்படிங்கும்போது அந்த விஷயம் நம்ம விரும்புகிறோம், இது எனக்கு நடக்கணும், நான் இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கினேன், இந்த விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணணும், ஒரு சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணணும், பிஸ்னஸில் ப்ராஃபிட் இவ்வளோ வேணும், அது நடக்கக்கூடிய வாய்ப்பு 75% தான் இருந்ததுன்னா 25% நம்மளுடைய உழைப்பு தேவை. அப்போ நம்ம கொஞ்சம் முயற்சிகள் எடுக்கிறோம், கொஞ்சம் தியானம் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ண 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 அந்த எனர்ஜி கூடும்போது அந்த லட்சியம் நிறைவேறுது. இப்போது ஒரு லட்சியத்துக்கு பிராப்தத்தின்படி பார்த்தோன்னா 50% தான் எனர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? அப்போ அந்த லட்சியம் நடந்தாலும் நடக்கலாம், இல்லைனாலும் இல்லை. இதுதான் 50%னா மதில் மேல் பூனை மாதிரி தானே. இப்போ அங்கே வந்து நம்ம போடுற முயற்சிகள், இல்லை எனக்கு கண்டிப்பாக இது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அங்கே நம்ம போடுற முயற்சிகள் இன்னும் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா 50% தான் எனர்ஜி இருக்குது. ஸோ அதை நம்ம 50லேருந்து 55 ஆக்கணும், 60 ஆக்கணும், 70 ஆக்கணும், 80 ஆக்கணும், 90 ஆக்கணும், அது 100 ஆகும் போது நிறைவேறிவிடும். அந்த அளவுக்கு நம்ம பொறுமையோட தியானமும் பண்ணணும், முயற்சிகளும் பண்ணணும். இப்போ வேறு சில லட்சியங்களுக்கு ஒரு 25% தான் எனர்ஜியே இருக்குது, அதாவது நடக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குன்னு வச்சுப்போம், பிராப்தத்தின்படி நான் சொல்கிறது. அப்போ என்ன ஆகும்னா 75% எனர்ஜி நம்ம தான் கொண்டு வரணும். அப்போ நம்ம வந்து தொடர்ந்து தியானம் பண்ணணும் அந்த விஷயத்துக்காக, தொடர்ந்து அதுக்குண்டான முயற்சிகள், யாரை பார்க்கணும், என்ன செய்யணும், என்ன பேசணும், அதெல்லாம் நம்ம பண்ணணும். அதில் சலிக்கவே கூடாது. கண்டிப்பாக எனக்கு வேணும்னு நினச்சா சலிக்க முடியாது. நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னா டைம் ஆகும், ஆனால் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி இப்போ சில லட்சியங்களுக்கு அதுக்குண்டான ஒரு பிராப்தமே இல்லை, ஜீரோ தான் எனர்ஜின்னா அது நடக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் குறைவு. அதுதான் உண்மை, நான் அதையும் சொல்லிடுறேன். அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிறது, சில Alpha சித்தர்கள் கேட்கும்போது எனக்கு ஏன் இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் வந்து நல்லா தியானம் பண்ணுங்கள், Alpha நிலையில் அந்த விஷயம் நடக்கிற மாதிரி நல்லா பாருங்கள், அதுக்குண்டான முயற்சிகளை முழுமையாக நீங்கள் பண்ணுங்கள். அதே சமயம் வந்து மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு டிட்டாச்மெண்ட் இருக்கணும். அதாவது இதை வந்து நான் கேட்குறேன், இதுவோ அல்லது இதை விட இன்னும் சிறப்பானது எனக்கு கொடுன்னு நீங்கள் பிரபஞ்சத்தை கேட்கலாம், ஆழ்மனசு கேட்கலாம், கடவுளை கேட்கலாம். ஆனால் இது நடக்கலைங்கும்போது மனம் தளர்ந்து விடக்கூடாது, அதுதான் பிரச்சனை.
ஏன் இது நடக்கலை அப்படின்னா அதனுடைய எனர்ஜி கம்மியாக இருக்குது, நம்ம பிராப்தத்தில் அது கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதை நான் சொல்லும்போது சில நம்ம Alpha சித்தர்கள் வகுப்பில் இருக்கிறவங்க என்ன கேட்பாங்கன்னா, அது எப்படி குருஜி, சில பேர் வந்து தப்பே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய தப்பு பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு லைஃப் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல பண வசதி இருக்குது, வீடு இருக்குது, வாகனம் இருக்குது, குடும்பம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது எப்படி? அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க இன்றைக்கி நிறைய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் சென்ற பிறப்பிலையோ இல்லை முந்தைய பல பிறப்புகளில் அவங்களும் சரி, அவங்க குடும்பத்தை, அதாவது அப்பா அம்மா அந்த தலைமுறையினர் நிறைய புண்ணியங்கள் நிறைய நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் இன்னைக்கு அவங்கள சிறப்பாக வாழ வைக்குது. ஆனால் இன்னைக்கு அவங்க தவறுகள் செய்கிறாங்கன்னா அதனுடைய பலன் நிச்சயமாக பிற்காலத்தில் அவங்களோ அவங்க சந்ததியினரோ நிச்சயம் அனுபவிப்பாங்க. அது எங்கேயுமே போயிடாது. அதனால் நம்ம அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து நம்ம அதை வருத்தப்படுறதை விட நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு லட்சியத்தை எடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள் அதுக்காக தியானம் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. உங்கள் மனசில் வச்சுங்க, இதுக்காக நான் ஒரு 3 மாதம் கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ண போகிறேன், இல்லை ஒரு 6 மாதம், இல்லை ஒரு வருஷம், உங்கள் விருப்பம். அந்த டைம் வரைக்கும் அதை போட்டுட்டு, அந்த மைண்டில் போட்டுட்டு, அதாவது ஆழ் மனசில் போட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் நீங்கள் விட்டுடலாம். விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ப்ரோக்ரஸ் இருக்கா, எப்படி போகுது. அப்போ நம்மளும் புரிஞ்சுக்கலாம், இந்த லட்சியம் நமக்கு தேவையில்லை போல இருக்குது. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்திடம் கேட்குறோம், ஆழ்மனசின் துணையை நாடும்போது சில விஷயங்கள் நமக்கு நல்லது இல்லைன்னாலும் அது நடக்க விடாமல் கூட தடுக்க முடியும். அதெல்லாம் கூட இருக்குது. அது ரொம்ப நம்ம அந்த குழப்பத்தில் போக வேண்டாம். பட் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சில லட்சியங்கள் நல்ல எனர்ஜியோட பிராப்தத்தோடு இருக்கும்போது விரைவாக நமக்கு நடக்கும். சிலது நாம் நிறைய முயற்சி கொஞ்சம் பண்ண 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 கொஞ்சம் டைம் எடுத்து நடக்கும். ஒரு சிலதுக்கு இன்னும் நிறைய முயற்சி நிறைய டைம் தேவைப்படும். ஒரு சிலதுக்கு அது நடக்கக்கூடிய பிராப்தமே இல்லாத போது எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் நடக்காது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம லட்சியங்களையும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம அதை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அதுக்காக நம்ம நின்றுட முடியாது. நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, this or something better let it happen in my life அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு வீடு கேட்குறோம், மனசில் அதை உருவகப்படுத்தி Alpha தியானத்தில் பாருங்கள், எல்லாம் பண்ணுங்கள். ஆனால் கடைசியில் என்ன சொல்லிக்கணும்னா, பிரபஞ்ச சக்தியிடம் இதுவோ அல்லது இதை விட சிறப்பாக நீ எனக்கு என்ன கொடுக்க முடியுமோ கொடுன்னு விட்டுட்டோம்னா பிரபஞ்சம் முடிவு பண்ணும், கடவுள் முடிவு பண்ணுவாங்க, நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான mind ஃப்ரேமோட நம்ம என்ன பண்ணாலும் அது நமக்கு நல்லதை தான் நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் லட்சியம் ஒன்று நிறைவேறலைன்னா அதுக்காக கடவுள் மேலே கோவப்படுறதோ, பிரபஞ்சத்தை திட்டுறதோ, யார் எல்லாரையும் திட்டுறதோ இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. நமது பிராப்தம்னு ஒன்று இருக்குது, அதையும் தாண்டி நமக்கு நிறைவேற்ற வேணும்னா நம்ம இன்னும் நிறைய முயற்சிகளை தான் போடணும். யோசிச்சு பாருங்க.